வரலாற்று சிறப்புமிக்க நெரியமங்கலம் பாலத்திற்கு 89 வயது. முக்கிய ஆர்ச் பாலமாக இந்த பாலம் உள்ளது. எர்ணாகுளம், இடுக்கி போன்ற மாவட்டங்களின் எல்லையாகவும் இது பங்கிடப்படுகிறது.
திருவிதாங்கூர் ஆட்சி காலத்தில் தான் சேது லட்சுமிபாயின் காலத்தில் 1924இல் தான் வேலைகள் ஆரம்பித்தது. 1935 மார்ச் 2ஆம் தேதி ராமவர்மா பாலத்தை போக்குவரத்திற்காக திறந்து கொடுத்தார். இப்பொழுது தேசிய பாதை விரிவாக்கத்தின் பாகமாக புதிய பாலத்தின் வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கொச்சியிலிருந்து தட்டைக்காடு, புயம்குட்டி, மாங்குளம் வழியாக மூணாருக்கு முதலில் பாதை. கைரேஞ்சிலிருந்து ஏலம் உட்பட உள்ள வியாபார பொருட்கள் கொச்சிக்கு கொண்டு செல்வது பாதை வழியாகத்தான். முன்பு இந்த பாதையின் வழியாக ஏராளமான ஏற்றங்களும் இறக்கங்களும் இருந்தன. 1924இல் ஏற்பட்ட இயற்கை பேரழிவில் ராஜபாதையில் கருந்திரி மலை இடிந்து இல்லாத நிலைக்கு தள்ளப்பட்டது. புயங்குட்டி முதல் மாங்குளம் வரையுள்ள தண்ணீர் உயர்ந்ததன் காரணமாக சேதமடைந்தது. இதைத் தொடர்ந்து கொச்சிக்கான கொண்டு செல்லக்கூடிய வியாபாரங்கள் இல்லாத நிலைக்கு தள்ளப்பட்டது. தொடர்ந்து ஆலுவா முதல் மூணார் வரை புதிய பாதையை பெரியாரின் குறுக்காக புதிய பாலமும் அமைக்க மகாராணி சேது லட்சுமிபாய் உத்தரவிட்டார். அருகில் வசிக்கக்கூடிய உதவியுடன் 10 வருடம் கொண்டுதான் இந்த வேலைகள் முழுமை செய்யப்பட்டது. ஹைரேஞ்சு வியாபார விவசாய பகுதிக்கு புதிய ஊக்கம் கொடுத்ததுதான் இது. 1935 மார்ச் 2ஆம் தேதி ராமவர்மா பாலத்தை போக்குவரத்திற்காக திறந்து கொடுத்தார். சேது லட்சுமிபாயின் பேரில் தான் பாலம் அமைக்கப்பட்டது. 1935க்கு பின்பு ஹைரேஞ்சில் ஏற்பட்ட எல்லா வளர்ச்சியிலும் நேரியமங்கலம் பாலத்திற்கு முக்கிய பங்குள்ளது. கேரளத்தில் பல்வேறு பகுதியிலிருந்து ஹைரேஞ்சிற்கு குடியேற்றுவதற்கும் இது காரணமாக மாறியது. 1924இல் வேலைகள் ஆரம்பித்த பாலம் சர்க்கரையும் சுண்ணாம்பும் கலத்திதான் கருங்கல்கள் பயன்படுத்தி இது அமைத்தது. 5 ஸ்பின்களாகத்தான் பாலம் அமைக்கப்பட்டது. 0.9 மீட்டர் பாலத்தின் பாதையின் வீதி 814 மீட்டர் தான் பாலத்தின் உள்ள நீளம். பாலத்தில் ஆர்ச்சிகள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது தேசிய நெடுஞ்சாலை நவீனப்படுத்துவதன் பாகமாக புதிய பாலத்தின் வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. News desk MEDIANET.